உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள், அரக்கோணத்திலிருந்து. இன்றைய பதிவு கடன். கடன் அப்படின்னு சொன்னால் இந்த கடனை சந்திக்காத மனித குலம் மிக குறைவுன்னு சொல்லலாம். அது யாராக இருந்தாலும் கடன் அவருடைய வயசு, அவருடைய தேவைகளுக்கு ஏற்ப அந்த கடனுடைய அளவு மாறும். அது ஆணோ பெண்ணோ, வருமானத்தை ஈட்டக்கூடிய அதனுடைய குறிப்பிட்ட வயதிலிருந்தே தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக அவங்க வந்து பார்த்திங்கன்னா கடனை நோக்கி ஒவ்வொரு மனிதனும் வந்து அவருடைய குறிப்பிட்ட நகரம் இருக்கிறது. அப்போ அந்த கடன் வாங்கினா நம்முடைய கைக்கு அடக்கமான ஒரு கடனா, கை மீறிய ஒரு கடனா? இந்த ஒரு சூழலில் ஜோதிட ரீதியாக ஒரு மனிதருக்கு எப்பொழுது கடன் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது, நான் அதிலிருந்து மீளக்கூடிய ஒரு கடன் அமைப்பு இருக்கா அல்லது மீளாத ஒரு கடன் அமைப்பு இருக்கா, நான் கடன் வாங்கலாமா, நான் கடன் வேணாமா, வாங்கக்கூடாதா, இதை முன்கூடியே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செயல் ஒன்று இருக்குது. இல்லை நான் அதெல்லாம் பார்க்கல, நான் கடன் ஏற்பட்டு போச்சு, இப்போ கடன் எனக்கு இருக்குது, நான் இதை என்ன செய்யலாம், இது இரண்டாம் பதிவு. முன்கூடியே நீங்கள் எச்சரிக்கையாக செயல்படுவதற்கான இந்த ஒரு சூழலை தான் உங்களுடைய சுய ஜாதகங்களில் உங்களுடைய ஜோதிடரை நீங்கள் அணுகி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது. இல்லை அங்கே தவறு விடும் பொழுது இப்போது உங்களுக்கு கடன் ஏற்பட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த கடனை தீர்க்கக்கூடிய என்ன அப்படின்னு சொல்லிட்டுக்கான இந்த பதிவை பார்ப்போம். கடன் அப்படின்னு சொன்னால் 6ம் பாவம் தீரக்கூடிய ஒரு கடன் 6, தீர்க்க முடியாத ஒரு கடன் அப்படின்னு சொன்னால் அதனுடைய பாவம் 8. அந்த கடனில் 6ஆம் பாவத்தில் கடன், நோய், எதிரி, சர்வீஸ் இது மாதிரி எல்லாமே இருக்குது. அதில் குறிப்பிட்டு இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு கடன். அப்போ கடன் அப்படின்னு சொன்னால் அதற்கு பொறுப்பேற்கக்கூடிய காரகரங்கள் செவ்வாய் பகவானும் சனி பகவானும். ஓகேங்களா? இப்போ இந்த கடனை உங்கள் குறிப்பிட்டனுடைய பருவங்களில் இந்த கடனுக்கான தசாபுத்திகள் உங்களை நெருங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கடன் சூழத்தான் செய்யும். அது சுப கடனா அசுப கடனா அது வந்து ரெண்டாவது பிரிவு. ஓகேங்களா? இப்போ கடன் உங்களை நெருங்கிடுச்சு, இந்த கடன் நீங்கள் வாங்கலாமா வேணாவா, வாங்கினா எப்படி இருக்கும், அது வந்து அடக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டா எதையுமே நீங்கள் உங்களுடைய சமாளிக்கக்கூடிய அந்த ஆற்றல் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு லக்ன அதிபதி நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதுதான் மெயின். நீங்கள் லக்ன அதிபதி வலுவோடு இருக்கும் பொழுது நீங்கள் இன்பமோ துன்பமோ சமாளிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய 5ஆம் பாவம் 9ஆம் பாவம், 5 என்பது அதிர்ஷ்டம், 9 என்பது பாக்கியம். இந்த இரண்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொன்னால் இப்போ 6ஆம் பாவத்தை நீங்கள் வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தைரியமாக பேஸ் பண்ணுவீங்க.
தைரியமாக ஃபேஸ் பண்ணுவீங்க. ஏன்பா என்னப்பா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபாய் கடன் வச்சுட்டு இருக்குன்னா 50 லட்சம் தானே பார்த்துலாம் வாப்பா, அது என்ன பெரிய விஷயம் பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தூசட்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா லக்ன அதிபதி வலுவோடு இருக்கான். அது ஒன்றும் பெரிய விஷயம் எடுத்துக்க மாட்டான். அவன் நிம்மதியாக போய் தூங்குவான். ஒரு 3 லட்சம் 4 லட்சம் தான் கடன் வச்சுட்டு இருப்பான். அவனால் தவிப்பான், அப்படியே அழுவான். வீட்டாண்ட கடன்காரன் வந்துட்டாவே கண்ணில் தண்ணி விட்டு அழுவான், ஐயோ எனக்கு அசிங்கமாயிடுச்சுன்னு சொன்ன. லக்னாதிபதி வலு கொன்று இருக்கான். அவங்களுக்கு துணை புரியக்கூடிய 5ஆம் பாவம் வந்து அதிர்ஷ்டம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னாவே 5 தான். உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது 9. இந்த 3 உங்களுக்கு சப்போர்ட் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நீங்க ஈஸியா அந்த கடனை வந்து தீர்க்கக்கூடிய வழிமுறைகளை உங்களுடைய மூளையே சிந்திக்கும். நீங்களே சிந்திப்பீங்க, அதுக்கான தீர்வு உங்களுக்கிட்டே வரும். நீங்க பாக்கியசாலிங்க. ஒருவேளை அந்த லக்னாதிபதி வலு இல்லை, 5 9 சப்போர்ட் இல்லை நேரங்களில் 6ஆம் அதிபதி உங்ககிட்ட நெருங்குது அப்படின்னு சொன்னா நீங்க கடன் எப்படி வாங்கணும், என்ன வாங்கணும்? சரி வா, கடன் ஏற்பட்டு போச்சு, இதை தீர்க்கக்கூடிய வழிமுறை என்ன? இப்போ கடன் அப்படின்னு சொன்னா 2 6 10. 2ன்றது தனஸ்தானம், 6ன்றது சர்வீஸ், அதான் கடன் நோய் எதிரி. அதை நம்ம கடன் பார்க்குறோம். 6ஆம் பாவத்தில் ஒரு ஜாதக கட்டத்தில் 12 பாவங்கள் இருக்குது. அதில் 6ஆம் பாவத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதி மட்டும் பேசுகிறோம். இப்போ 10ன்றது வந்து தொழில் கர்மாஸ்தானம். அப்போது 2 6 10ன்றது ஒரு திரிகோணங்கள். உங்களுக்கு 2ன்றது தனம், 6ன்றது சர்வீஸ் வேலை, 10ன்றது தொழில். அப்போது 2ஆம் பாவத்திற்கு அந்த தனம் வரக்கூடிய வழிகள் வந்து 6ஆம் பாவம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கா, 10ஆம் பாவம் ஸ்ட்ராங்காக இருக்கா, எதன் மூலமாக உங்கள் குடும்பம் உங்களுக்கு ஜாதகருக்கு வருமானத்தை ஈட்டக்கூடியதுன்றது உங்கள் ஜாதக அமைப்பு சொல்லுது. வேலைக்கு போவீங்களா தொழில் தொடங்குவீங்களான்னு சொல்லிட்டு. அப்போ கடன் ஏற்படுது அப்படின்னு சொன்னாவே வருமானம் குறைய ஆரம்பிக்குது அர்த்தம். அப்போ வருமானம் குறையுது அப்படின்னு சொன்னாவே வேலையோ தொழிலோ பாதிக்குதுன்னு அர்த்தம். அப்போ வேலையோ தொழிலோ பாதிக்கும் போது ஒரு செடியை வைக்கிறோம் சார் நம்ம. அந்த செடிக்கு தண்ணி ஊற்றி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சக்தியெல்லாம் அதுக்கு போட்டு அதுக்கு தீனியெல்லாம் போட்டு அந்த செடியை வளர்க்கும் போது அதில் இருக்கக்கூடிய பூக்கள் நம்ம ஈஸியாக பறிக்கிறோம். அது போலத்தான் 10ஆம் பாவமும் 6ஆம் பாவமும், வேலைக்கு போனால் 6ஆம் பாவம் 10ஆம் பாவம் இது நல்லா இருக்கக்கூடிய நேரங்களில் தனம்ன்றது ஈஸியாக அந்த பூவை பறிச்சிடலாம். அப்போ இந்த 2 6 10 பாதிக்கப்படும் பொழுது 6ஆம் பாவம் நெருங்கும் பொழுது லக்னாதிபதி நீங்கள் வலு குறையும் பொழுது தான் இந்த கடனை வந்து நீங்கள் சமாளிக்க முடியாத ஒரு சூழலை நீங்கள் சிக்கிடுவீங்க. நீங்கள் உட்காந்துட்டு அழுவீங்க. ரைட், இப்போ கடன் உண்டாயிடுச்சு, நான் என்ன சார் பண்ணணும்? ரைட், முன்கூடியே எச்சரிக்கையாக இல்லை, நான் எச்சரிக்கையாக இருந்திருக்கணும், இல்லை இப்போ நான் என்ன பண்ணணும்? ரைட். எந்த ஒரு பாவத்துக்குமே நிவர்த்தி பாவம் அப்படின்னு சொன்னால் அந்த பாவத்திற்கு 7ஆம் பாவம் ஜோதிடத்தில் சொல்லுவோம். அப்போ 6க்கு பாவம் என்ன? 6க்கு 7ஆம் பாவம் 12ஆம் பாவம். அந்த 12ஆம் பாவம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தை சொல்லுவோம். 12 அப்படின்னு சொன்னால் அதில் விரயம் சொல்லுவோம். வருமானமே குறைஞ்சி போய் இருக்கு. இந்த நேரங்களில் சுப விரயமோ அசுப விரயமோ இது அதிகப்படுத்தும் பொழுது மேற்கொண்டு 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 நீங்கள் கடனை வாங்க வேண்டிய சூழலை தான் அதிகரிக்கும். அப்போது 6ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவ விரயத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க? அந்த கிரகத்தை நீங்கள் வந்து ஆக்டிவேஷன் பண்ணணுமா, அந்த கிரகத்துக்கான தெய்வத்தை ஆக்டிவேஷன் பண்ணணுமா? கிரகங்கள் அதற்கு உண்டான வேலையை செய்தே தீரும். இது நீங்கள் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ண முடியாது. கிரகங்களை நீங்கள் வலுப்படுத்தும் பொழுது அது நன்மையோ தீமையோ, காரகிரகங்கள் இருக்கு, அந்த பாவ ரீதியான அந்த பலனை கொடுக்கக்கூடிய அந்த கிரகங்கள் இருக்கு. அப்ப பாவ ரீதியான பலன்களை அந்த லக்னக்கு, அந்த குறிப்பிட்ட லக்னங்களுக்கு அவங்க பகை கிரகங்களா இருந்தா இன்னும் நம்மளை வந்து வச்சு தான் செய்யும். அப்போ அந்த கிரகங்களை நம்ம 12ஆம் அதிபதியினுடைய அந்த கார கிரகத்தை மேற்கொண்டு வலுப்படுத்தும் பொழுது நமக்கு விரயங்கள் அதிகமாகும். அந்த கார கிரகத்தினுடைய தெய்வத்தை நீங்க மனமுருகி வேண்டணும். இதுதான் இங்க பதிவு. அந்த காரக கிரகத்தினுடைய தெய்வத்தை நீங்க மனமுருகி வேண்டும் பொழுது அந்தனுடைய தெய்வம் அந்த சம்பந்தப்பட்ட கிரகக்கிட்ட சொல்லி, என் குழந்தை வந்திருக்கா, என் குழந்தை வந்திருக்கா, அவனுடைய தவறை உணர்ந்திருக்கான், அவன் கஷ்டத்தை என்கிட்ட சொல்லி அழுதுருக்கான், என் பாதத்தை பணிஞ்சிருக்கான், அவன்கிட்ட நீங்க வந்து அதிகப்படியாக தொந்தரவு கொடுக்காத, அவனை விட்ட விலகு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள் அந்த கிரகத்தை உத்தரவு போடும் பொழுது, அந்த விரயத்தை குறைக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய வருவாயை பெருக்குவதற்கான அந்த கிரகத்தை நீங்க ஆக்டிவேஷன் பண்ணணும். தனஸ்தானத்தை ஆக்டிவேஷன் பண்ணணும். லக்னநாதனை வந்து வலுப்படுத்தணும். அதற்கான பேரை அமைக்கணும். லக்னாதிபதியினுடைய அதுக்கு என்ன பிடிச்ச நிறமோ அதனுடைய கலர், அதுக்கான கலர் உடைகள், அதுக்கான வாகனங்கள், நீங்கள் வந்து அதுக்கான நிறத்தை அமைச்சிக்கணும். 5ஆம் பாவத்தை வலுப்படுத்தணும், லக்னாதிபதியை வலுப்படுத்தணும், 5ஆம் அதிபதியை வலுப்படுத்தணும். 5 9 1 5 9 நீங்கள் வலுப்படுத்தணும். தனக்காரகனை வலுப்படுத்தணும். அப்போ இந்தனுடைய அமைப்புகள் இருக்கக்கூடிய கிரகங்களை வலுப்படுத்துவது மூலமாகவும் அந்த தெய்வத்தை வணங்குவது மூலமாகவும் விரயஸ்தானத்தினுடைய அதிபதியினுடைய காரகத்தினுடைய தெய்வத்தை மட்டும் நீங்க வணங்கணும்.
12 பாவங்களுக்கான விரயஸ்தானாதிபதியினுடைய தெய்வத்தை வணங்கணும். அந்த கிரகங்களை வணங்காதீங்க. அந்த கிரகங்களை வணங்கும்போ நீங்கள் வந்து அதனுடைய கிரகங்களை போய் பரிகாரம் செய்யும் பொழுது அந்த கிரகங்கள் வலுவடைய தான் செய்யும், அதிகப்படியான விரயத்தை தான் உண்டாக்கும். அது தெய்வத்தை மட்டும் நீங்கள் உண்டு. சில பேர் சொல்லுவாங்க அந்த கோயிலுக்கு போகக்கூடாது உங்க அதிகமான. நம்முடைய கடைசி பிரார்த்தனை கடவுள்கிட்ட தான். அந்த கடவுள் உங்களை காப்பாற்றார். அதன் பேர் தான் கடவுள். உங்களை தண்டிக்கிறதுக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்க தவறு செஞ்சிட்டீங்க, நீங்கள் மனமுருகி வேண்டணும். உங்கள் வேண்டுதல் அன்றதை வந்து அதனுடைய இறைவனுடைய செவிகளை போய் அங்கே கேட்கணும். அதுதான் வேண்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களை இறைவன் வந்து காப்பாற்றுவான்றது. அதனால தான் கடவுள் அப்படின்னு பேர் வச்சுட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ நம்ம விஷயம் என்னன்னா, 6ஆம் பாவத்தினுடைய நிவர்த்தி பாவம், 12ஆம் பாவம், அந்த 12ஆம் பாவத்தினுடைய எந்த கிரகத்தினுடைய அதனுடைய தெய்வத்தை வணங்குங்க. செவ்வாய் அப்படின்னு சொன்னா முருகன். ஓகேங்கண்ணா? அப்போ சூரியன் அப்படின்னு சொன்னா சிவன், குரு அப்படின்னா சிவன், சுக்கிரன் அப்படின்னு சொன்னா வந்து அம்பாள். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு தெய்வத்துக்கான ஒவ்வொரு கிரகத்துக்கான அந்த தெய்வத்தை நீங்க போயிட்டு வணங்குங்க. ஓகேங்களா? செவ்வாயை வந்து அந்தனுடைய செவ்வாயினுடைய பரிகாரத்தை நீங்கள் வந்து பொதுவாகவே நீங்கள் பண்ணுங்க. என்ன பண்ணுறீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரைகளில் செவ்வாய்க்கிழமை மதியம் செவ்வாய் ஓரையில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு 1 ரூபாய் இருந்தால் கூட நீங்கள் போயிட்டு உங்களுடைய கடன் அடைப்பதற்கான அந்த தொகை எடுத்து வைங்க. நான் ஏற்கனவே கடன் தீர்வதற்கான பதிவில் சொல்லியிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். அப்போது இந்த 6ஆம் பாவத்தினுடைய தீர்வுகள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் பார்த்துருக்கோம். நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஏற்கனவே கடன் வருவதற்கு முன்னாடியே நம்ம வந்து கடன் வாங்குறதுக்கு முன்னாடியே இது பார்த்துடணும். சில பேருக்கெல்லாம் அந்த கடன் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கையை மீறி போயிடும், கையை மீறியக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். ஓகேங்களா? அப்போது அவருடைய ஜாதகங்களில் என்ன செய்யணும் அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுய ஜாதகங்களை தெரிய வரும். ஓகேங்களா? சரி, இந்த பதிவு நீண்டுகிட்டே போயிட்டுருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு தேவையான இந்த கடன் சம்பந்தப்பட்ட தேவையான பதிவாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களுடைய ஜோதிட நண்பன் அருள். நன்றி, வணக்கம்.